இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டிஃபனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த காலிஃப்ளவரை வச்சு ஒரு கிரேவி செமையாக இருக்கும். அதுக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்துருக்குறோம். அதை வந்து வெட்டிருங்க. paneer செய்கிற மாதிரி நான் செய்ய போகிறேன். நம்ம ஒரே மாதிரி, அதாவது பால்லே paneer செய்யாமல் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். வெஜிடபிளையும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த பூ சாப்பிட விரும்பாத குழந்தைங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது பூ சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நல்லா paneer மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து வறுத்து சாப்பிடலாம், கிரேவியாகவும் செய்யலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி பூச்சியெல்லாம் இல்லாமல் பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி வெட்டிருங்க, பொடியாக வெட்டிருங்க. பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு வெட்டுங்க. இந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வெட்டி இந்த மாதிரி பொடியை எடுத்துட்டோம். இப்போ இங்கே சுடுதண்ணி நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சுடுதண்ணியிலே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, இருக்கட்டும். ஒரு பிளேட் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்றேன்னா உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணும்னாலும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை தடவிடுங்க. இந்த மாதிரி நல்லா தடவிட்டு இந்த மாதிரி தடவிட்டு இங்கே வந்து இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதை வச்சுட்டு நம்ம அரைச்சி இதில் வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ இது சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ இது அஞ்சு நிமிஷம் ஆனதும் இதை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கீழே மேலே தான் கிண்டி விட்டுட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூனு நான் வெள்ளை பெப்பர் சேர்க்குறேன். உங்களுக்கு பிளாக் பெப்பர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெள்ளை பெப்பர் போட்டோம்னா பார்க்குறக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும். நம்ம பாலில் செஞ்சால் paneer எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பாக்கெட்டு, கால் லிட்டர் பாக்கெட் எடுத்துருக்கிறேன், தயிர் பாக்கெட்டை நான் அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தயிருக்கு பதிலாக பால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூனு மைதா. இது எதுக்குன்னா உடையாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துட்டோம். தண்ணி நான் வந்து கொஞ்சம் பத்தலை ஊற்றுறேன். தயிர் ஊற்றி நீங்கள் அரைங்க. தண்ணி பத்தலை அரை விடலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா தண்ணி ஊற்றுறாதீங்க. இப்போ இந்த மாதிரி நான் வந்து அரைச்சிருக்கிறேன் ஓரளவு நைஸாகவே. இப்போ இதை இங்கே வந்து இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் ரெண்டு பேட்ச் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டேன். போட்டுட்டு நல்லா கையாலே தடவி விட்டுருங்க. ஸ்பூனில் தடவாமல் இந்த மாதிரி கையில் வச்சு விட்ருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கையால் நல்லா தடவி விட்டு அதுக்கப்புறம் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் போட்டுட்டு மட்டமாக இழுத்து விட்ருங்க. பாருங்க இப்படி. இப்போ நம்ம இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது கிரேவி செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, வரமிளகா, சீரகம், கொஞ்சம் போல் உப்பு எல்லாம் சேர்த்து நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வேக வச்சதை லைட்டாக அந்த தோலை மட்டும், தக்காளியோட தோலை மட்டும் எடுத்துக்கலாம். தக்காளி தோலை எடுக்கிறனாலும் எடுக்கலாம், இல்லை அப்படியே நம்ம வந்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சிக்கலாம். நான் ஒரு ஆறு வரமிளகா போட்டிருக்கிறேன். ஆறு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். இதை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக அரைச்சிருக்கிறேன். இப்போ இதில் தக்காளி வெங்காயமெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயத்தை போட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். வெங்காயத்தை போட்டு அடிச்சுட்டோம். இப்போ நம்ம வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். சீரகத்தையும் சேர்த்து வேக வச்சோம். இப்போ அதையெல்லாம் நல்லா இருந்து எடுத்து போட்டு அடிச்சுக்கோங்க. சீரகம்லாம் நல்லா அடிபடணும். எல்லாத்தையும் அடித்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லாவே அடித்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தை விட்டு எடுத்து வச்சுருங்க. இது வந்து ஆறணும் நல்லா. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இது வந்து நல்லா இப்போ ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவி தாளிச்சுக்கலாம். இப்போ இங்கே நான் வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் கூடவே விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது பிரிஞ்சி இலை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு கால்வாசி பட்டை, இந்த கல்பாசி, நட்சத்திரப்பூ எல்லாம் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கரண்டு போயிடுச்சு. போட்டு லைட்டாக சூடு வரணும். நல்லா செவந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலையை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிட்டோம். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வேகையில் கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது வந்து நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும், இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு கால் கப்பு தயிர் எடுத்து நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்ருங்க. நல்லா ஸ்பூன் போட்டு கடைஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றி விட்டுட்டு நல்லா இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க வச்சுருங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சா இந்த காலிஃப்ளவர் பன்னீர் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து பீஸ் போட்டுக்கலாம். வந்து கரெக்டாக ஒரு பீஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்படி.
எல்லாமே நல்லா அப்படியே எடுக்கிறதுக்கு நல்லா paneer மாதிரியே வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அழகாக வருது பாருங்கள். நம்ம எல்லாமே paneer வெட்டி எடுத்து வச்சுட்டோம். செமையாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதித்து பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நிற்கிது. இந்த மாதிரி நல்லா கொதித்து பிரிஞ்சு வரணும். அடுப்பை வந்து குறை குறைச்சே வச்சுருக்கணும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து காலிஃப்ளவரை இதில் அப்படியே முழுசாக போட்டு நம்ம எடுக்கிறனால எடுக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி மறுபடியும் பொரிச்சு இருக்கிற போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பொரிச்சு தான் இன்றைக்கி போட போகிறேன். இதை இறக்கி வச்சுட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ நான் தோசைக்கல் வச்சுருக்கிறேன். தோசைக்கல் உடச்சிட்டு நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. வச்சுட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம வச்சுருக்கிற இந்த paneer எடுத்து ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயெல்லாம் அப்படி சலாக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வேக விட்டு அப்படியே ஒவ்வொன்றா திருப்பி இந்த மாதிரி அப்படி திருப்பி போட்டிங்கன்னா paneer மாதிரியே இருக்கும், செமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம வந்து பாலில் செய் பால்லையே paneer செய்யக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்லையும் paneer செஞ்சு குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். செமையாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மறுபடியும் கிரேவியை தூக்கி அடுப்பில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சுட்ருக்குது. நல்லா கெட்டியாகவே இருக்குது பாருங்கள். இந்த அளவு கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம பொரித்து வச்ச paneer அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் பன்னீரை பொரிக்காமையும் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த பன்னீரை முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியே நம்ம சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வேக விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி விடணும். இல்லாட்டி கொல கொலன்னு ஆயிரும், அதாவது உடஞ்சிரும். நம்ம அரிசி மாவு மட்டும்தானே போட்டிருக்கிறோம், அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு. அதனால் கொஞ்சம் இப்படி வேக விட்டுட்டு அப்புறம் திருப்பணும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம், முழுசாக கூட சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போ இந்த மாதிரி லைட்டாக கொதித்ததும் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க, உடஞ்சி போயிடாமல். இந்த மாதிரி பாருங்கள், நம்ம முழுசாக எண்ணெய்க்குள்ள போடாமல் பொரிச்சது போட்டது அப்படியே தான் இருக்கும். எல்லாமே உடஞ்செல்லாம் போயிடாது. மெதுவாக இப்படி கிண்டி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். வெஜிடபிள் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அடுப்பை குறைச்சி வச்சுருவோம். இப்போ கிரேவி ரெடி, இங்கே தோசை ரெடி. தோசைக்கு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் வந்து சப்பாத்திக்கு செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும்.
சாப்பிடுங்க. paneer கிரேவி, அதான் காலிஃப்ளவரில் paneer கிரேவி பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
<laughs> சூப்பராக இருக்குதுப்பா, சூப்பராக இருக்குது. ஓ, இது பன்னீரா? சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம வந்து நான் பாதியை குழம்புல போட்டுட்டேன், கிரேவியில் பாதி எப்படியே வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சாப்பிட்ற கூட நல்லாயிருக்கும்.
paneer தவா ஃப்ரை.
ஆ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கூட சாப்பிடலாம். செமையாக இருக்கும் பாருங்கள். நல்லா வெந்திருக்குது ரெண்டு சைடுமே.
எங்கள் பாப்பா ஆ கேட்குறா.
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ எங்கள் ரச்சித்தை சாப்பிட போகிற பாருங்க.
சாப்பா.
பாருங்க எங்கள் ரச்சி பாப்பு சாப்பிட போகுது. சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.